தாம்பரம் சுற்று வட்டாரத்தில் லோ பட்ஜெட்டில் ஒரு RESALE Flat நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான ஃப்ளாட்டு தான் இது. இந்த இடம் எங்கே லொக்கேட்டட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 5வது கிலோமீட்டரில் பிடிசி குவார்ட்டர்ஸ் பஸ் ஸ்டாப் இருக்குது. அங்கேருந்து ஒரு 2 மினிட்ஸில் வாக்கபிள்லேயே இங்கே வந்துடலாம். இந்த ஃப்ளாட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 2160 சதுரடியில் வந்து இருக்குங்க. இது வந்து ஒரு ஈஸ்ட் ஃபேஸ் டோர் இருக்கிற வீடு. நம்மளுக்கு மெயின் கேட்டு பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸில் இருக்குது. நீங்கள் உள்ளே வந்த உடனே உங்களுக்கு ஒரு பூஜை ரூம் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பெட்ரூம் இருக்குது. பெட்ரூமில் வந்து அட்டாச்சு வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது. அண்ட் அனதர் ஒன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு பெட்ரூமு அண்டு செப்பரேட்டாக வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. அண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் வந்து உங்களுக்கு வாஸ்து பிரகாரம் கட்டியிருக்காங்க. பால்கனியில் வந்து நல்லா லைட்டு வெளிச்சம் உள்ளே வர மாதிரியான ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காற்றோட்டமான பிளேஸாக இருக்குது. பால்கனியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லைட்டு வெளிச்சம் நல்லா உள்ளே வந்துட்டு இருக்கு. அண்ட் ஒரு வெண்டிலேஷன் வந்து ஒரு விண்டோஸ் வந்து வச்சுருக்காங்க. லைட்டு வெளிச்சம் காற்று வந்து அருமையாக உள்ளே வந்துட்டு இருக்கு. ரொம்ப ஹால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராடாக வந்து கொடுத்துருக்காங்க. இபி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 3 PS current. இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு வீடு தாங்க இருக்குது. அந்த ரெண்டு வீட்டில் இந்த வீடு ஒன்று. உங்களுக்கு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்து நல்லா இருக்குது. இந்த ஃப்ளாட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெல் அப்ரூவ்டுங்க. டாக்குமெண்ட் வெரி கிளியராக இருக்குது. இந்த RESALE ஃப்ளாட்டுக்கு என்ன ரேட்டு அப்படின்னு சொன்னால் 32 லட்சம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வெரி க்ளோஸ்லி நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஸ்லைட்லி நெகோஷியபிளும் பண்ணி தரேன்னு சொல்கிறாங்க. இந்த ஃப்ளாட் பற்றி உங்களுக்கு போதிய விவரம் வேணும் அப்படின்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரில் நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கிடைக்கும்.